அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராகு கேதுவால் அடுத்த மூன்று மாதத்திற்குள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனம் மற்றும் கன்னிராசியில் சஞ்சரிக்கும் இந்த ராகு மற்றும் கேது உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில விருச்சிக ராசி சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்போது ராகு ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு, கேது லாபஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறாருங்க. ராகுவினால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனால் கேதுவினால் அனுகூலங்கள் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது நன்மை பயக்குங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. விருச்சிக ராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. என்றோ பட்ட கடன்கள் தொல்லை தந்து வந்த நிலையில இந்த மூன்று மாதத்திற்குள் அந்த பழைய கடன்களை அடை நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. காரணமே இல்லாமல் மன நிம்மதி குறை இருக்குதுங்க. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தோஷம் இருப்பினும் தீயவருடைய நட்பு ஏற்படக்கூடுங்க. அவற்றை சரியாக புரிந்து கொண்டு தேவையில்லாத வீண் நட்பை தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அது குடும்ப நலனை பாதிக்குங்க. தவறான பழக்க வழக்கங்கள் மனம் செல்லுங்க. பாடுபட்டு சம்பாதிக்கும் பணம் தவறான வழிகளில் விரயமாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. உறவினர்களிடமோ கடன் வாங்க மனம் விளையுங்க. அதிர்ஷ்டவசமாக கேது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குறைக்குது. வருமானம் குறையாமல் கேது பார்த்து கொள்வாருங்க. இருந்தாலும் நீங்களும் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை ஏற்படும் போது மிக பெரிய பிரச்சனையாக வராமல் பார்த்து கொள்வாருங்க கேது. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறக்குங்க. இந்த அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிவதற்குள் கேதுவினுடைய அனுகூலமான அனுகூலமான நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வரனை நிச்சயிப்பதில் உறவினர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துவாருங்க ராகு. தீர விசாரித்து ஆராய்ந்து வரனை நிச்சயிக்கும் போது ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க.
ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பதவி பூர்வ புண்ணியம் என்கின்ற ஜோதிடர்களை, அதாவது முற்பிறவியில் நாம் செய்துள்ள நற்செயல்கள், தான தர்மம், தீய செயல்கள், அதாவது அதர்மம், பாவம் ஆகியவற்றிற்கு ஏற்பதான் இப்பிறவியில் உத்தியோகமோ தொழிலோ அமையும் என்பது பொருளுங்க. அது உண்மையும் கூட. ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான இந்த இடத்தில் ராகு அமர்ந்திருக்கும் போது நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பது கடினங்க. கிடைத்துள்ள பணியில் திருப்தி ஏற்படாது. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாதுங்க. பதவிக்கு ஏற்ப ஊதியம் கிடைக்காது. தற்போது நடைபெற்று வரும் தசா புத்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல எந்த தடைகளும் இருக்காதுங்க, முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே சதா புத்திகள் தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா சதா ஓவியமில்லாமல் சுற்றி சுற்றி வரும் செக்கு மாடை போல் உழைத்தாலும் நற்பெயர் கிடைப்பது என்பது சற்று கடினம்தானுங்க. அன்றாட பணிகளில் பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடினமான போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். லாபம் குறையுங்க. புதிய முயற்சிகளுக்கு தடங்கல்கள் ஏற்படக்கூடும். பண விஷயங்களை எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லதுங்க. லாபஸ்தானத்தில் கேது இருப்பதால் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உதவியும் தக்க தருணத்தில் கை கொடுக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குறிப்பாக ராகு மற்றும் கேதுவின் நிலை உறுதிப்படுத்துதுங்க. விருச்சிகராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் வருமானம் ஒரே சீராக இருக்கும்படி பார்த்து கொள்வாருங்க. லாபஸ்தானத்தில் உள்ள கேது இருப்பினும் பணம் பல வழிகளிலையும் செலவழியுங்க. சிலர் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுத்துவாருங்க ராகு. இருந்தாலும் கூட உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக இருக்கு. இதன் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கூடுமான வரையில் கட்சி விவகாரங்களிலிருந்து விலகி இருப்பது நல்லது. பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதையும் அதிக அளவில் பேசுவதையும் சில மாதங்களுக்கு தவிர்ப்பது நல்லதுங்க. நூனலும் தன் வாயால் கெடும் என்ற பழமொழி தங்களுக்கு பொருந்துமாறு செய்து விடுவாருங்க ராகு. அதனால்தான் இந்த எச்சரிக்கை. பேசுவதாக இருந்தாலும் செய்வதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. விருச்சிக ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உளைச்சல் திருப்தி அளிக்குங்க. இருந்தாலும் சந்தையில் நிலவும் கடும் போட்டியினால் உங்களுடைய விளைபொருட்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் விற்பனையும் லாபமும் இருக்காதுங்க. இருப்பினும் உங்களுக்கு சாதகமான நிலையில சஞ்சரித்து வரும் கேது பகவான் உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்வாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவினுடைய நிலையினால உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படாதுங்க. கேது லாபஸ்தானத்தில் உலாவுவதால உயர்மட்ட கல்விக்கு செல்வாக்கு உள்ளவர்களுடைய ஆதரவு, பண உதவியும் கிடைக்க இருக்குது. மேலும் வெளிநாடு சென்று படிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மாணவ மாணவியருக்கு விசா பெற அதிகப்படியாக அலைய வேண்டி இருக்குங்க. விசா உடனே கிடைத்து வெளிநாடு பறந்து செல்லும் யோகம் உண்டுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு அதிக வெற்றி கிடைக்க இருக்குது. விருச்சிக ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவினுடைய நிலையினால மன அமைதி குறையுங்க. கணவன், குழந்தைகள் ஆகியோருடைய எதிர்காலம் பற்றிய கற்பனையான கவலைகளை ஏற்படுத்துவாருங்க. ராகு கேதுவினுடைய நிலை காரணமாக மனதில் தெய்வ பக்தி அதிகரிக்குங்க. மன புண்ணின் மனப்புண்ணிற்கு அருமருந்தாக அமையும் உங்களுடைய உண்மையான களங்கமற்ற பக்திங்க. இதனால் முன்னேற்றங்களை ஏற்பட இருக்குது. ராகுவினால் மனதில் உருவாகும் தாழ்வு மனப்பான்மை, கற்பனையான கவலைகள், எளிதில் உணர்ச்சி வசப்படுவதில் ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர் சஞ்சாரத்தின் காரணமாக அடுத்த மூன்று மாதத்திற்குள் எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. உங்களுக்கு தடைப்பட்டு வந்த அனைத்து நன்மைகளும் இந்த மூன்று மாதத்திற்குள் கிடைக்க இருக்குதுங்க. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்கு பரிகாரம் மிகவும் அவசியங்க. கேதுவிற்கு அவசியம் இல்லை. இருப்பினும் செய்தால் நன்மை தருங்க. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்கு பரிகாரம் மிகவும் அவசியங்க. கேதுவிற்கு அவசியமில்லை. இருப்பினும் செய்தால் நன்மை அதிகமாகுங்க. உள்ள திருக்கோவில் ஒன்றில் உள்ள தீபத்தில் இருபத்தி நான்கு சனிக்கிழமைகள் எள்ளெண்ணையும் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமைகள் பசுனையும் சேர்த்து வந்தால் அற்புத பலன்கள் கிடைக்குங்க. குறைந்தது பன்னிரண்டு கிழமைகள் செய்வது சிறந்த நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.